என்னது வடை குத்துற குச்சியில் இவ்வளோ டிப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு சூப்பரான டிப்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் தக்காளியை பயன்படுத்தியும் டிப்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கனாக்க நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நான் வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று, அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பணியார குச்சியும் வடை திருப்புற குச்சியும் தாங்க நான் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு டிப்ஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இடியாப்பம் வந்து பிழியும் போது அந்த தட்டில் பெரிய ரவுண்டாக பிழிஞ்சிடாமல் இட்லிக்குன்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா குழி, அதில் வந்து பிழிஞ்சிங்க அப்படின்னாக்க வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் நம்ம மார்னிங் டிஃபனில் வச்சு கொடுக்கறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூ, இதில் என்னென்னா நம்ம இட்லியோ இல்லைனாக்கா இடியாப்பம் இந்த மாதிரி நம்ம வேக வைக்கும் போது அதை எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா. அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்துருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டிக்கு தாங்க. அதாவது பணியார குச்சியையும் அதுக்கப்புறம் வடை திருப்புற குச்சியும் தாங்க எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஓட்டையில் நான் வந்து உள்ளே சொருவி விட்டுக்கிறேன். ஸோ சொருவிட்டிங்க அப்படின்னாக்கா குயிக்காக நீங்கள் வந்து எடுத்துடலாம். அது ஆறுற வரலும் வெயிட் பண்ணணும். இல்லை துணி வச்சுலாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா கூட அந்த இட்லியில் வந்து துணி போய் ஒட்டிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்படி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இட்லியை நம்ம பிளேட்டில் மாற்றுறதுக்குமே இந்த டிப்ஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னென்னா, இந்த பிளேட்டில் நம்ம வந்து எதையுமே நம்ம மாற்றிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த தட்டில் அப்படியே அந்த ஸ்டிக்கை வச்சு அப்படியே கவுத்துட்டேன் பாருங்கள். சூப்பராக வந்து கீழே விழுந்துருச்சு எல்லா இடியாப்பமுமே. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக் இருந்தது அப்படின்னாக்கா எவ்வளோ சூடானதாக இருந்தாலும் சரி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், என்னோடய இடியாப்பம் எல்லாமே இட்லி மாதிரியே நல்லா பந்து பந்தாக வந்து இருக்குது. ஸோ இதை வந்து உங்களுக்கு உதிர்த்தே காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துட்டு உதிர்ந்துருக்கு அப்படின்றத. நல்லாவும் சாஃப்டாக உங்களுக்கு வந்து வருங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரு, இது வந்து தக்காளி சீசன். அதுலேயும் மெயினாக பார்த்திங்கன்னா நமக்கு நாட்டு தக்காளி வந்து நிறையா கிடைக்கும். ஸோ நான் இன்றைக்கி டிப்ஸில் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னாக்கா தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க காட்ட போகிறேன். அதுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய டிப்ஸ் இதுக்கு வந்து நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் என்ன பண்ணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து தக்காளி எல்லாத்தையுமே நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா தக்காளி எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட ஈரமே இல்லாதபடிக்கு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. அப்படி துடைக்கும் போதே அந்த தக்காளியை வந்து நீங்கள் தனித்தனியாக நல்ல தக்காளியாக இருக்கிறது தனியாகவும், நல்லா சில தக்காளிலாம் பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு அப்படின்னா லைட்டாக வந்து விரிசல் விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த தக்காளியும் நம்ம தனியாக எடுத்துடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா சில தக்காளியில் வந்து ஒரு இடத்துல மட்டும் பழுக்காமலும் மற்ற சைடு பழுத்த மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற தக்காளி எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக பிரிச்சிடணும். ஏன்னா நம்ம ஊறுகாய் போட்டு ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிறதுனால இதையே நம்ம சேர்த்து பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுக்காக தான்.
டிப்ஸ் நம்பர் சிக்ஸில் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய தக்காளி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை எப்படி ஸ்டோர் பண்ணி ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலான்றதுக்கான டிப்ஸ் தாங்க. அதுக்கு கொஞ்சமாக வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா கழுவி தொடச்சதுக்கப்புறமா அதோட காம்பு பகுதி இருக்குது இல்லையா, ஸோ அதில் மட்டும் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஃபுல் தக்காளிலையுமே நீங்கள் வந்து எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா ரொம்ப நாளைக்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாங்க. டிப்ஸ் நம்பர் செவனில் நம்ம ஊறுகாய் போடுறதுக்கு நம்ம தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த காம்பு பகுதிகள் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். காம்போட போட்டு நம்ம ஊறுகாய் வந்து பண்ணவே கூடாதுங்க. அதே மாதிரி பாருங்கள், சூப்பராக நான் எல்லாத்தையுமே காம்பே இல்லாதபடிக்கு தக்காளி எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு எட்டு பீஸுன்ற மாதிரி ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம தக்காளி வேக வைக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக நான் வந்து பெருங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தூள் பெருங்காயம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா அதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு நான் நாட்டு தக்காளி எடுத்துருக்குறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு புளி நான் சேர்த்துக்க போகிறேன். என்னது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக புளிக்கும், அதனால் நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இல்லை உங்கள் புளி வந்து கம்மியாக தான் புளிக்கும் அப்படின்னா நூற்றம்பது கிராம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது வந்து நீங்கள் தண்ணிலாம் கொஞ்சம் கூட இதில் சேர்க்கவே கூடாது. அதே மாதிரி தண்ணியும் படாதபடிக்கு நீங்கள் வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. கொஞ்சம் கூட வந்து பீசஸே இல்லாதபடிக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இதுக்கு ஒரு பொடி நம்ம ரெடி பண்ணோம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு வந்து ரெண்டு ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் இந்த மெஷர்மெண்ட்டில் லைட்டாக வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து பூண்டு எடுத்துருக்குறேங்க. இதை வந்து பல்ஸ் மோடில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுவே உங்களுக்கு வந்து பூண்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் பல்லு பல்லாக உரித்து போட்டு கூட நீங்கள் வந்து பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பூண்டு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெடி பண்ணி வச்சுருந்ததானே அந்த கடுகு வெந்தயத்தை நான் பவுட்ரு பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பூண்டை நான் அதை வந்து பல்ஸ் மோடில் போட்டு நான் அந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு கொர கொரப்பாக நான் வந்து அடித்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க நம்ம தக்காளி புளியெல்லாம் போட்டு வேக வச்சோம் இல்லையா, அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம இப்போ வந்து மிக்சியில் போட்டு நம்ம அடிக்க போகிறோங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்க தக்காளி நல்லா வெந்துருச்சு தான், ஆனால் அதோட விதைகள் வந்து இருக்கும் இல்லையா, அதனால தான் இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா இதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் இந்த ஸ்டேஜில் தான் உப்பு சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே சே வேக வைக்கும் போதே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னொன்று, நீங்கள் அரைக்கும் போதும் சரி குக் பண்ணும் போதும் சரி கொஞ்சம் கூட வந்து தண்ணியே நீங்கள் சேர்க்கவே கூடாது. அந்த தக்காளியிலேருந்து வர தண்ணி மட்டும்தான் இருக்கணுமே தவிர எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. தண்ணி ஆட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களோட தக்காளி ஊறுகாய் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இப்போ வாங்க தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க.
டிப்ஸ் நம்பர் எயிட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எண்ணெய் வந்து சூடாயிடுச்சா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலான்றதுக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு உட்ட ஸ்பூன் எடுத்துகிட்டு நீங்கள் எண்ணெயில் விட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஸ்பூன்லேருந்து நொர நொறையாக உங்களுக்கு எண்ணெயில் வரும். அப்படி வந்தது அப்படின்னா எண்ணெய் காஞ்சி ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு மிளகாய் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே நம்ம வந்து சில்லி பவுடரும் சேர்க்க போகிறோம். அதனால் கம்மியாகவே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க மிளகாய். நெக்ஸ்ட் நம்ம அடித்து வச்சுருக்கக்கூடிய பூண்டையுமே நான் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் அந்த பூண்டு நல்லா வதங்குற அளவுக்கு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மிளகாத்தூள் தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டியில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே அந்த மிளகாயோட கார, அதாவது பச்சை ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது போகிற அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா அந்த தக்காளி விழுது இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து இதில் கை வந்து படவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் அதில் ஒட்டியிருக்கேன்னு சொல்லி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் சேர்க்கவும் கூடாதுங்க. கொஞ்சமாக தண்ணி கூட சேர்க்கவே கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா அந்த பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து வெந்து வரும்போது தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எண்ணெய் இருக்குது அப்படின்றதே. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா நம்ம கடுகு வெந்தயமும் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மேலே இந்த மாதிரி தூவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை குக் பண்ணுங்கள். ஏன்னா மீடியம் டு ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னாக்கா டக்குன்னு அடியில் வந்து அடி பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சைடு ஓரங்களில் எல்லாத்துலேயுமே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே போதும், அப்போ நமக்கு நல்லா குக் ஆகி ரெடி ஆகிடுச்சு அப்படின்றது அர்த்தங்க. இப்போ பார்த்திங்கனாக்கா அதோட கலரே வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் நல்லாவே சேஞ்ச் ஆகி இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து நான் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எண்ணெயே இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்து மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னாக்க நல்லா ஏர் டைட்டாக இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னர் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜாடியில் தாங்க நான் போட்டு இதை வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஜாடியை வந்து நல்லா முதல் நாளே கழுவி வெயிலில் நல்லா ஹோல் டே வந்து இதை வந்து காய வச்சு கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈரம் இருந்தது அப்படின்னா உங்களோட ஊறுகாய் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இந்த ஊறுகாயை நீங்கள் வெளியில் வச்சு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாக்கா ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரலும் பயன்படுத்தலாங்க. அப்படி பயன்படுத்தும் போது ரெண்டு நாளைக்கு ஒருக்க நீங்கள் வெயிலில் வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா நாலு மாதம் வரலும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருக்கும். ஆனால் செஞ்ச உடனே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. நாள் போக போக தான் இது அந்த ஊறுகாயோட டேஸ்ட் வந்து சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்றதை உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க.